வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா அவியல் பற்றி தான் பார்க்க போகிறீங்க. நம்ம எல்லா காய்கறிகளையும் போட்டு ஒரு தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு அவியல் தான் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.
கடாயில் குக்கரை வந்து அடுப்பில் வச்சு நல்லா தண்ணி இதாகிடுச்சு. இப்போ நம்ம இந்த அவியலுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. நம்ம கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அவியலுக்கு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து வதங்கட்டும். பார்த்திங்களா, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரே ஒரு சின்ன தக்காளியாக போட்டுக்கோங்க. ரொம்ப வேணாம், ஒரு சின்னது போதும். அது கூட நம்ம வெட்டி வச்சுருக்க காய்கறிகள். இப்போ கேரட்டு, பீன்ஸ் போடுறோம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பட்டாணி. உங்களுக்கு என்னென்ன காய் போட பிடிக்குமோ நீங்கள் போட்டுக்கோங்க. முருக்கங்காய் போடலாம், அவரைக்காய் போடலாம். வதங்கிட்டு ஒரு வதக்கி விடுங்க. இந்த காய்க்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடணும் சால்ட்டு. இந்த எண்ணெயிலே வந்து கத்திரிக்காய், இந்த காய்கறிகள் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். பார்த்தீங்களா, காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் காய் அவிகிற அளவுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுங்க.
இதை இப்படியே நல்லா அவிய விட்டுருங்க. காய் நல்லா அவியட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சு அவியலுக்கு தேவையான தேங்காய் கொஞ்சோண்டு, ரொம்ப ஒரு அரை கால் ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா இதை அரைச்சிட்டு வரலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறியெல்லாம் நல்லா அவிஞ்சிருச்சு. நம்ம இந்த டைமில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை வந்து நம்ம இதில் போட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த தேங்காய் பால் வந்து நம்ம அரைச்சிட்டு அப்படியே அதில் ஊற்றும் போனால் தான் அவங்க நம்மளுக்கு அவியலோட டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம ரொம்பவும் கொதிக்க விடக்கூடாது, மீடியமாக தான் கொதிக்க விடணும் உறவுகளே. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆனால் ஒரு கொதி வரும் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா தேங்காய் ஊற்றுறபடியே நம்ம மூடி ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூப்பரான இது வந்து கிடைக்கும். இப்போ இறக்குற ஸ்டேஜில் வந்து நான் வந்து கொஞ்சம் கொத்தமல்லியில் வந்து நல்லா கட் பண்ணி அதில் போட்டு அதை வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுருக்கேன் உறவுகளே. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. இதே போல் நீங்கள் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் எனக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம காய்கறிகள் எல்லாம் இந்த மாதிரி பசங்களுக்கு பண்ணி கொடுக்கும்போது ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் நம்ம நல்லது. வாரத்தில் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி நம்ம கண்டிப்பாக பண்ணலாம், எந்த தப்புமே கிடையாது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம மேலும் மேலும் வீடியோஸ் போடுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் உறவுகளே. இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் நன்றி, வணக்கம்.